பரபரப்பான நகரத்தின் நடுவில் ஒரு பணக்கார வணிகரான சுப்பிரமணிக்கு சொந்தமான ஒரு பெரிய மாளிகை இருந்தது. அவர் மற்றவர்களிடமிருந்து தனித்திருப்பது விரும்புவார். சுப்பிரமணி தனது செல்வத்தின் மீது மட்டுமே அக்கறை செலுத்தி தனது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் உறவை முறித்துக் கொண்டு தனிமையில் வாழ்ந்தார். நகரவாசிகள் எப்பொழுதும் சுப்பிரமணியை தனித்திருப்பதையே பார்ப்பார்கள். வெற்று முகபாவனையுடன் விறுவிறுப்பாக நடந்து செல்வதையும் வியாபாரம் மற்றும் லாபத்தில் மட்டுமே கவனம் செலுத்துவதையும் கவனித்தார்கள். செல்வம் உடையவரானால் அரவணைப்பு இல்லாத சுப்பிரமணி வாழ்க்கையின் உண்மையான சாரத்தை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு நாள் சுப்பிரமணி கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். உயிருக்கு பயந்து கருணைக்கு பெயர் பெற்ற கிராம மருத்துவரான டாக்டர் ராமனை அழைத்தார். பலவீனமாக இருந்த சுப்பிரமணி விரக்தியுடன், டாக்டர், தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள். நான் உங்களுக்கு நல்ல சம்பளம் தருகிறேன். என் உயிரை இழக்க என்னால் முடியாது என்று கூறினார். டாக்டர் ராமன் மெதுவாகச் சிரித்து, சுப்பிரமணி, உனக்கு தேவை பணம் அல்ல, ஓய்வும் அக்கறையும் தான். வாழ்க்கையின் மதிப்பு செல்வத்தை விட மேலானது. சொல்லுங்கள், இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவ குடும்பம் உண்டா என்று கேட்டார். சுப்பிரமணி, இல்லை, பல வருடங்களுக்கு முன்பே நான் அவர்களை துண்டித்து விட்டேன். அவர்கள் எனக்கு பாரமாக மட்டுமே இருந்தனர் என்று பதிலளித்தார். டாக்டர் ராமன் பெருமூச்சு விட்டு, உண்மையான செல்வம் தங்கத்தில் இல்லை, மாறாக அது குடும்பம் மற்றும் நண்பர்களின் அன்பிலும் அரவணைப்பிலும் உள்ளது. அவர்கள் இல்லாமல் வாழ்க்கை சிற்பியின் ஓடு போலதான் என்று கூறினார். அடுத்த சில வாரங்களில் டாக்டர் ராமன் சுப்பிரமணியை கவனித்துக் கொள்ளும் போது அவனது இருப்பு எவ்வளவு தனிமையாகவும் உயிரற்றதாகவும் இருந்திருக்கிறது என்பதை உணர்ந்தார். ஒரு நாள் தனது அமைதியான மாளிகையில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது சுப்பிரமணி தன் வாழ்க்கையை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார். என்னிடம் இவ்வளவு செல்வம் உள்ளது. ஆனால் இங்கே நான் தனியாகவும் உதவியற்றவனாகவும் இருக்கிறேன். என் பணத்தால் இப்போது நான் விரும்பும் அரவணைப்பையோ அன்பையோ கொடுக்க முடியாது என்று தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டார். டாக்டர் ராமனின் மென்மையான வார்த்தைகள் சுப்பிரமணியின் மனதில் தொடர்ந்து எதிரொலித்தது. அன்பு இல்லாத வாழ்க்கை ஒரு வெற்று இருப்பு, உண்மையான மகிழ்ச்சி அர்த்தமில்லாத வெறும் சிற்பியின் ஓடு என்பதை சுப்பிரமணி உணரத் தொடங்கினார். அவர் குணமடைந்தவுடன் சுப்பிரமணி தனது பிரிந்த குடும்பத்தை பார்க்க முடிவு செய்தார். அவர் பணிவுடன் மன்னிப்பு கேட்டு அவர்களுடன் நேரத்தை செலவிடத் தொடங்கினார். அவர் தன்னால் முடிந்தவரை இரக்கத்தையும் உதவியையும் நகர மக்களுக்கு கொடுத்தார். அன்பின் வழிய துயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பை அடிப்படையாக கொண்டதே உயிர் நிறைந்த இந்த உடம்பு. அன்பு மட்டுமில்லை என்றால் இந்த உடம்பு வெறும் எலும்பின் மேல் தோலை போர்த்தியது போன்றது ஆகும்.